தமிழகத்துல இந்த நிறுவனத்துக்கு எதிராக மதுரையில முதல் எஃப்ஐஆர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதிவாகுது. அதை தொடர்ந்து இஓடபிள்யூ போலீசார் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் ஒரு வழக்கை பதிவு பண்ணிடுறாங்க. ஆனா வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்துருது. ரெண்டு வருஷம் ஆகியும் இந்த வழக்குல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல. இதுல கொடுமை என்ன தெரியுமா? இந்த வழக்குல அது வரைக்கும் இரண்டாண்டு கால இடைவெளியில் ஒரு அக்யூஸ்ட கூட போலீசார் கைது செய்யல. இந்த நிலைமையில தான் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகிறாங்க. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்பாக விசாரணைக்கு வருது. அப்ப அவர் இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து தீர விசாரிக்கிறாரு. இந்த நிறுவனம் மத்திய பிரதேசத்தை தலைமையிடமாக கொண்டிருக்கு. இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளிகள் எல்லாருமே வடமாநிலத்தை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஏதோ தமிழகத்துல மட்டும் ஏமாந்ததுன்னு இல்லாம தமிழகத்தை தாண்டி அண்டை மாநிலங்களிலையும் பலரும் இதுல பணம் போட்டு ஏமாந்து இருக்கிறாங்க. லட்சக்கணக்கானோர் இதுல பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இந்த மோசடியினுடைய அளவும் ஆயிரம் கோடிகளை தாண்டி இருக்கு. அதனால தமிழக போலீசார் இந்த வழக்கை விசாரிக்கிறது பொருத்தமா இருக்காது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. இன்னும் சொல்ல போனா இந்த நிறுவனத்துக்கு எதிராக மத்திய பிரதேசத்திலையும் வழக்கு பதிவாகி இருக்குது. அங்கேயும் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணையை எதிர்கொண்டிருக்கு. அந்த வழக்கு விசாரித்த மத்திய பிரதேச நீதிமன்றம் இதற்கு முன்பாகவே இந்த வழக்கை சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க ஒப்படைச்சிட்டாங்க.